ஜெய் ஸ்ரீராம். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இந்த உங்களுக்கு இன்னைக்கு என்னுடைய இனிய உழவர் தின பொங்கல் வாழ்த்துக்களும்மா. இந்த நாளில் வந்து நியூ இயர் வந்து அதை காட்டிலும் இந்த உழவர் தினம், இந்த புத்தாண்டு இதை வந்து நம்ம ஒரு கொள்கையை எடுத்துக்கிறணும். அதாவது எண்ணங்களே மனிதர்களை வாழ வைக்கிறது, எண்ணங்களே மனிதனை அழிக்கிறது. அந்த எண்ணங்களுக்கு உள்பட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு எண்ணங்களில் உருவாக்கப்பட்டு நம்மளுடைய செயல்களை மாற்றி அமைக்கணும். அதாவது உறுதிமொழி எடுத்துக்கிறணும். எப்படின்னா, நம்ம ஒரு தாய் கருவறையில் உருவாகி நம்ம பிறக்கும்போது எண்ணற்ற பேர் வந்து சொந்தம் பந்தம், ஃப்ரெண்டு, நண்பர்கள், இப்படி ஏன் அந்த குழந்தைய வெளியே எடுத்துகிட்டு போகும்போது கூட வண்டியிலையோ பக்கத்துலேயோ அவங்களையே அறியாமல் அந்த குழந்தைய கொஞ்சணுங்கிற மனபாவத்தை தூண்டும். நம்ம கொஞ்சுவோம் ரோட்டில். அது மாதிரி மனதார கொஞ்சம் கொடுக்கலனாலும் மனதார அந்த குழந்தைய ரசித்து மனதார கொஞ்சுவோம், மனதார உறவாடுவோம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து தெரியாது யார் அந்த இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது. இதுதான் முன்ஜென்ம தொடர்புன்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி அந்த குழந்தை வந்து யாரை திருமணம் பண்ண போதோ அவங்கள அந்த பிறந்தப்பவே சந்திச்சிருப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டாயத்தில் இடைவெளிகள் வந்து ஒதுக்கப்படும். அதுவும் அந்த குழந்தைக்கு தெரியாது. இது மாயையின் இது. அதே மாதிரி இறக்கும் போதும், ஒவ்வொரு மனிதனும் இறக்கும் போதும் யாரெல்லாம் பார்ப்பாங்க, இவங்க தான் நமக்கு மரணத்தில் நிற்பாங்கன்னு நினைக்கக்கூடிய நபர் எங்கேயோ இருப்பாங்க. பெத்த பிள்ளையாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நிறையா ஆன்மாக்கள். ஏன் தசரத மகாராஜா அவர் பெத்தெடுத்த பிள்ளைய ஒரு பிள்ளை கூட அவர் பக்கத்தில் இருக்க முடியலையே, அனாதையாத்தானே இறந்தார். அதே மாதிரி அனாதைன மனைவிகள் இருந்தார். ஆனால் குழந்தைகள் தான் கொல்லி போடணும், பேரன் கொல்லி போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாஸ்திர சம்பிரதாயப்படி வந்து கிடைக்கல. அதே மாதிரி நம்ம இறக்கும் போதும் ஒவ்வொரு மனிதனும் யார் நம்ம அந்த மரண அந்த கர்மா வினைக்கு பதிவுப்படி யார் வந்து நம்மளை சந்திக்கிறாங்க, யார் வந்து பார்க்குறாங்க. ஆன்மா நிற்கும், ஆனாலும் உடல் ரீதியாக நம்ம உணர்வுபூர்வமாக ஒரு மயக்க நிலையில் நமக்கு அந்த இறந்த பிறகும் காதுகள் கேட்கும். அதனால தான் 3 நாள் வந்து நம்மளை போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் ஒரு மயக்க நிலை ஊசி போட்டு அறுவை ஒருத்தவங்க சொல்லுவாங்க, எனக்கு அறுத்து இந்த குழந்தைய எடுத்ததாக இருக்கட்டும், காலில் ஆப்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நான் அது அப்படியே தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னுடைய உடம்பு மரத்து போயிருந்துச்சு. அந்த நிலையை தான் ஒரு உயிர் பிரிந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஆன்மாக்களும் உணரும். ஆனால் அப்போ கூட வந்து நமக்கு தெரிய போகிறதில்ல. யார் வந்து பார்க்குறாங்க, யார் அதை வந்து கேட்கக்கூடிய நிலைக்கு நம்ம இருக்க மாட்டோம். இறந்ததுக்கப்புறம் சரி, பிறந்ததுக்கப்புறம் சரி, நம்ம யாரையும் சந்தித்தவர்களை நம்ம பார்க்க போகிறதில்ல. சந்தித்து உயிர் பிரிந்ததுக்கப்புறம் நம்மளை சந்திச்சுட்டு போகிறவங்களையும் நமக்கு யாரும் தெரிய போகிறதில்ல. ஆனால் உயிரோடு இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் இனிப்பு, இந்த சக்கரை ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய இனிப்பு பொங்கலை செய்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு பகிர்ந்துக்குவாங்க. இப்போ பிளாட்லலாம் இருப்பாங்க, ஆனாலும் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஆனால் அப்போ வந்து முத்தஞ்சில் சூரியன் உதயமாகிறதுக்குள்ளே அந்த அந்த சூரியன் ஃபஸ்ட்டு கதிர்கள் மேலே வரும்போது அதுக்கு நன்றி கடனாக பொங்கலை செஞ்சு இறக்கிடுவாங்க பிரம்ம முகூர்த்தத்துலேயே. சில நேரத்துக்கு ராகுகாலம் அது இதுன்னு சொல்லுவாங்க, யமகண்டன்ட்டு ஒவ்வொரு இடங்கள்ல மாறி வரும். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே பொங்கலை வச்சு இறக்கிடுவாங்க. சூரிய பகவானுக்கு மொதல் படையலை போடுவாங்க, பிரபஞ்சத்துக்கு, சூரிய பகவானுக்கு. அது மாதிரி இது ஒன்று தான் நமக்கு நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், ஒரு சில பண்பாடுகளை நமக்கு வகுத்திருக்காங்க முன்னோர்கள். அதுபடி மெஞ்ஞானத்தை கொண்டு தான் நமக்கு வகுத்திருக்காங்க. விஞ்ஞானம் கொண்டு தான் விஞ்ஞானமே பிறந்துச்சு. விஞ்ஞானம் எங்கேருந்து முளைச்சி வந்துச்சு? வானத்துலேருந்து குதிச்சு வந்துச்சு? அது கிடையாது. அந்த பகுத்தறிவை கொண்டு தான் காலாண்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து பார்க்குறதோ, நமக்கு செய்த தர்மங்களை நம்ம நிலைநாட்டுறதோ ஒரு பிரயோஜனம் இருக்காது. இருக்கும்போதே நம்ம அந்த காரியங்களை செய்தால் எவ்வளோ நன்மையாக இருக்கும். இன்றைக்கி எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்து விஜய் சாருக்கு வந்து ஒரு மகத்தான அவர் செய்த அந்த தர்மம், அன்னதானம்ங்கக்கூடிய அன்னம் வழங்கினார். அந்த ஒரு தர்மம் வந்து அவருக்கு இன்னைக்கு இறந்த பிறகு காக்குது. ஆனால் நமக்கு தெரியுது, ஆனால் அவருக்கு தெரியுமா? அவர் கூட உரையாட முடியுமா? அவரை எழுப்பி உட்கார வைக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. ஆனால் இதே கருணையை முன்னாடி காட்டியிருந்தா அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார், எவ்வளோ மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருப்பார். ஆனால் அவரையே வச்சு ட்ரோல் பண்ணாங்க ஒரு சிலர். ஆனாலும் அவருடைய உள்ளம் உண்மையானது வந்து ஒவ்வொருத்தவங்களையும் தட்டி எழுப்பி சமாதியை கூட்டு வருது. இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய இதுவும். ஒரு சமாதி இறந்த பிறகும் ஒரு மனிதன் ஒரு தூக்கி குப்பை போடுற மாதிரி போட்டுறாங்க. அதே சமயத்தில் ஒரு சமாதிகளை வந்து வணங்கக்கூடிய மகான் மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் வணங்குறாங்க. ஏன் அப்படிங்கிறது, நம்ம இறந்த பிறகு யார் வந்து கூடுனாலும் தெரியாத ஆன்மாக்கு நம்ம அதுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பிறந்தப்பவும் எத்தனையோ பேர் கொஞ்சிருப்பாங்க, வழிபோக்கெல்லாம் அதுக்கு தெரியாது.
ஆனால் ஞானம் வந்து 5வது வகுப்பு போய் 5 வயசாகி 1வது ஸ்கூலில் சேர்த்து எல்கேஜி யூகேஜியில் சேர்றது கூட ஞானத்தில் வராது, மறந்துருப்போம். நம்ம கொஞ்சம் நினச்சி பாருங்கள், பின்னாடி போய் பாருங்கள். நமக்கு வந்து 1வதுல நடந்த ஒரு நிகழ்வு தான் நமக்கு வந்து ஞாபகத்தில் வரும். வலிசு பூரா பூரா உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. அப்படி ஞாபக சக்தியோடைய எண்ணங்கள் தப்புறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணத்தோட மக்களோட மக்களாக நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்து மகிழ்ச்சியோட நம்ம உரையாடி கொண்டு இருந்து, அதே மாதிரி கெட்டதாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் எந்திரிச்சு நடக்கும் வரையும் எத்தனையோ தடுமாடி விழுகத்தான் செய்வாங்க. குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுனா ஒவ்வொரு மனிதன் குற்றங்கள் செய்ததையும் கண்டிப்பாக அவங்களே உணர்ந்தாங்கன்னா நம்ம இவ்வளோ தப்பு செஞ்சுருக்கான்னு தெரியும். ஆனால் குற்றங்களையும் தாண்டி அவங்க கஷ்டப்பட்டு கரையேறி வந்திருப்பாங்கல்ல. இது ஒரு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைய பாராட்டுனா, அந்த கைத்தட்டுனா அந்த பிள்ளை என்கரேஜ் ஆகி இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு படிக்கும். அது மாதிரி ஞானங்கள் பெற்ற நம்ம ஞான சக்தி கிடைக்கும்போது, யோகா சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி நமக்கு கிடைக்கும்போது அந்த ஞானசக்தியோட உரையாடக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் முன்ஜென்ம தொடர்பாக தான் இருக்காங்க. ஆனால் ஏன் நமக்கு வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று ஒரு அன்பு பரிமாற்றங்கள் குறைந்து கொண்டே போகுது? அது வேண்டாம். இதில் இருந்து நம்ம ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிருவோம். ஒன்றுக்குள்ள ஒன்று ஒற்றுமையாக இருப்போம். அதே மாதிரி ரோடில் ஒருத்தவங்க போனாலோ வந்தாலோ அவங்கள பார்த்துட்டு அவங்களோட உதவி செய்கிறதுக்கு மனப்பான்மை வருவோம். அது மாத்திரம் அந்த மாதிரி ஒரு லட்சியமாக நமக்கு ஒரு காலாண்டு அட்டையில் இந்த ஒரு வருட காலத்துக்கு நான் இதை செய்வேன், நான் கோபத்தை முற்றிலும் குறைப்பேன், கோபமே படமாட்டேன், ஒரு நாளைக்கு 4 மனிதனையாவது நான் மகிழ்ச்சியில் வைப்பேன் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த அம்மாவுடைய வேண்டுதல். நானும் காலங்காலமாக ஒவ்வொரு லட்சியத்தை எடுத்து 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 தான் எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணி என்னையும் சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணி இன்றைக்கி ஒரு வைரம் பாஞ்ச கட்டையாட்டம் நிற்கிறேன். நீங்களும் இந்த சமுதாயத்தையும் இந்த நாட்டையும் காக்கக்கூடிய தூண்கள், ஒவ்வொரு தூண்களாக நிற்கணுங்கிறது தான் ஆசை எனக்கு. ஜெய் சியாராம். வாழ்க வளமுடன்.